என்ன இடத்துக்கு கொண்டு வந்தானா? யோ, எங்கே கூட்டு வந்திருக்க? என்னது இது?
ஏன் என்னாச்சு?
என்னாச்சா? ஒரு சிப்ஸு கொடு.
ம்
ஏய் குடு, உட்காரு வா நிமிஷம்.
என்ன
என்ன இப்போ எங்கே கூட்டு வந்திருக்க? என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேன்ட்டு.
இது என்னன்னு தெரியாதா உனக்கு?
எந்த இடம்? காடு தானே?
காடா?
ம்,
என்ன காடுல தானே பெரிய சிட்டியா?
வழியில் போர்டெலாம் பார்க்கலையே நீ?
வே வேற என்ன பெண் யார் கவனிச்சா?
ஏன் போர்டெலாம் பார்க்கலையே வர வழியில்?
நீங்கள் தான் வேகமாக கொண்டு வரீங்க.
யா படிச்சது தானே கவனிக்கிறதுக்கு.
இது வந்து ஒகேனக்கல்ரா.
என்னது
என்னது?
ஒகேனக்கல்
வேற லெவலு. நான் சொல்லு சொல்லு சொல்லு.
மீன் குழம்பு, ஐ ஜாலி.
யோ
எனக்கு மீன் பிரி ஐ ஜாலி.
ஆயில் மசாஜ் பண்ணுறேன், வாங்க இங்க உட்காருங்க
ஆமாம் வாங்க
வாங்குறேன் வாங்குறேன். நீங்க தானே மெயின் இதுல.
சீக்கிரம் வாங்கண்ணா, வெயிட்டிங்
உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உங்களுக்கோசரம் தான். Hi bro, hi bro, hi bro, நல்லா இருக்கிறீங்களா?
hi hi hi, உட்காருங்க உட்காருங்க
ஆ வாங்க வாங்க உட்காருங்க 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 உட்காருங்க.
வாங்க, பிரேம் உள்ள வாங்க, அப்பதான் மூஞ்சி தெரியும்.
உட்காருங்க, திரும்பி உட்காருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உட்காருங்க உட்காருங்க.
ஆ, இவர் தான் ஒரிஜினல் மசாஜ் பண்ணுறவர்.
ஓகே, இப்போ என்னன்னா நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒகேனக்கல்ல ஒரு ஷூட் பண்ண போகிறோம். அதாவது எங்கள் பிளான் என்ன, ஒரு இதில் vlog இருக்கும், சின்ன ஒரு கண்டென்ட் இருக்கும், காமெடி சீன்ஸும் இருக்கும். மசாஜ் பண்ணுற இவரு தான் உண்மையாக பண்ண போகிறாரு. ஆனால் இதில் வந்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வேற ஒருத்தர் பண்ணுவார். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஃபன் பண்ணுறோம், உங்களுக்கு அது புரிய புரியுற புரியுற மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ, மறக்காமல் என் பேர் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணால் கோடு, அந்த கூப்பன் கோடு அதெல்லாம் தரமாட்டார். நீங்களே காசு பே பண்ணி நீங்களே மசாஜ் பண்ணி நீங்களே கிளம்புங்க, வேறு வழி இல்லை.
ஆமாம் ஆமாம், எங்கள் எங்கள் மாஸ்டர் சொன்னால் ஒன்றும் கிடைக்காது.
சரியா?
அவர் அவர் ஏதோ உங்களுக்கு உங்களுக்காக பார்த்து பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
அவர் ஃபோன் நம்பர் அவரே இந்த கீழே மேலே ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், பார்த்துக்கோங்க.
எங்கேயோ இடத்துல டிஸ்கிரிப்ஷன் போடுவேன்.
உங்கள் பேர் சொல்லிருங்க ப்ரோ.
ப்ரோ என் பேர் என் பேர் ரஞ்சித் ப்ரோ. நான் ஒரு எட்டு வருஷமாக மசாஜ் பண்ணிக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லோரும் வந்துங்கிறாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு தரமான மசாஜ் பண்ணுறோம், தரமாக முடிக்கிறோம். இன்னைக்கு
எனக்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஆசை, அந்த சிப்ஸ் சாப்பிட்றாரு லாஸ்ட்டில் அவர் கைகளை உடச்சி விட்ருங்க.
ஒகேனக்கல்
பக்காவாக பண்ணிக்கலாம் ப்ரோ.
மீதி எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் பார்த்துக்கலாம்.
அப்புறம் எஸ்கேப் ஆகிறாரு பாருங்க. ஓகே ஓகே, அகெயின் சொல்கிறேன், இதில் வந்து vlog-உம் இருக்கும், சின்ன கான் கான்செப்டும் இருக்கும்.
தருமபுரி பற்றி பேசிருங்க.
கொஞ்சம் உங்களை ஃபன் பண்ணுறதுக்காக நாங்கள் ஏதோ ட்ரை பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதே மாதிரி ஆயில் மசாஜ் பண்ணுற அந்த அண்ணா இப்போ தான் பழக்கமானார்.
ம் ட்ராவல் பண்ணுவார்.
இனிமேல் எங்கள் கூடயே இழுத்துக்குவோம், அவ்வளோதான். வாங்க ஒகேனக்கல் போகலாம்.
ஓகே ஓகே, நம்ம ஒகேனக்கல் போகலாம்.
இல்ல அவங்க இல்ல அவங்க டோக்கன் தருவாங்க. டோக்கன் டோக்கன் வாங்கிக்கோங்க.
நான் யாரு எனக்கு எது தெரியலையே. ஆமா, நான் யாருன்னு எனக்கே தெரியல.
தெரியலையா?
அப்புறம் என்னத்துக்கு நான் பாடணும் பைத்தியமாட்டம்.
ஏய் இல்லைங்கடா போகலாம், டைம் ஆச்சு.
யோ, அங்க அந்த கார் நிக்குது பாரு. அந்த கார்
கார்லாம் ரிவர்ஸ் வராது, கிளம்பு.
அந்த கார் தெரியுமா? வெள்ளை கலர் காரு. அந்த கார் இங்க வந்தாதான்
கிளம்புடா போடா, கிளம்புடா போடா, வாங்கி தரேன்டா போங்கடா.
காலைல வெறும் வயிற்றுல வெறுப்பாத்தாதான் சோறு வயிற்றுல ஒன்றும் தெரியல.
என்ன கொரில்லா மாதிரி போற?
ஹேய், ஒழுங்கா நட, இப்பதான் நடப்பாங்களா காலையிலே?
ஐயோ, என்ன ஒழுங்காவே.
ஏய் அங்கே பாடுறா மாஸ்டர்.
மக்களே, இவங்களை நம்பி வந்து ஒரு டீ வாங்கி தரல, காஃபி வாங்கி தரல.
இப்படிதாங்க லூசுத்தனமா பண்ண விடணும்.
காலிலேருந்து இவங்ககிட்ட ஓராடி ஓராடி ஓட முடியல.
கே காரை வேற திரும்ப அங்கே நிறுத்திக்கிறாங்க பைத்தியக்காரனாட்டம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ,
கம்ப்ளைண்ட் பண்ணுறியா? போ போ.
வாங்க போலாம், மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி.
பேசாம வைக்க முடியல.
ஆனால் உண்மையிலே ஒன்று பயங்கரமாக டெவலப் ஆச்சு. ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்ன ரோடாக இருந்துச்சு, ஒரே சிங்கிள் ரோடாக இருந்துச்சு, ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
பயங்கர டெவலப்.
இப்போ தான் பாருங்க இந்த பக்கம்லாம் பாருங்களேன்.
ஆனால் தண்ணி போகிறதுக்கும் அந்த சைடு நல்லா வழி விட்டாங்க.
அது இல்லாமல் சேஃப்டி பர்பஸ்க்காக பாருங்கள், ஃபஸ்ட்டு இதெல்லாம் இல்லவே இல்லை.
ஆனால்
இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி பயமாக ரெடி பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ தாராளமாக வண்டி போகலாம், அந்தளவு ஃப்ரீயாக ரெடி பண்ணிருக்காங்க.
என்ன வந்து இன்னைக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சாங்க அப்படின்னா.
இவர் கோமாவில் இருந்தார், அதனால இவர் கண்டுக்காதீங்க. ஏன்னா ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பொய் சொல்லுவார். உண்மையிலே பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. நீ ஏதோ சொல்லு ப்ரோ, இந்த ஊர் எப்படி உங்களுக்கு தெரியல, லோக்கல் தானே?
ஏன்னா
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மரம் தான் இருக்கும்.
இருங்க, நாங்கள் யோசிச்சு நாளைக்கு சொல்கிறோம்.
மரம் தான் இருக்கும்,
மரமாக இருக்குது, செடியாக இருக்கா?
அது குரங்கு இருக்கும்.
எங்க
குரங்கு எப்பயுமே கொஞ்சம் நம்ம உஷாரா இருக்கணும்.
குரங்கு இருக்கும் காட்டில், மான்.
இல்லை, எங்க மேலே ஏற்றுங்க, அப்போ தான் கேமராவில் நல்லா இருக்கு. ஆஹா, வாங்க போகலாம். ஏ இந்த ஆள் வேணுன்னே விட்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி போய் தான் போயிட்டுங்க. சே, கண்ணாடி போட்டுருக்கலாம், கொஞ்சம் சீனாக பில்டப்பாக வச்சு இருந்திருக்கும். அது என்ன நடு பில்லர் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க, அந்த மலைக்கு நடுவில் அங்கே பாருங்க, பில்லர் மாதிரி இருக்குது பாருங்க பக்கம். ஓடுறேன்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு ஓடுறேன்னு, அது இல்லாமல் கார் மேன் விட்டு போயிட்டாரு, டிரைவரு
ரான் சைட் போறோங்க. இது பழம் பார்க்கறதுனால என்ன எங்களை ஓ- ஓட வைக்குது.
டிரைவர் எங்களை விட்டு ஓட்டாரு தலைவர்.
அவரு குரங்க பார்க்க போயின்னுக்கிறாரு.
அங்கே பாருங்க, அங்கே போய் வண்டி நிறுத்திட்டாரு.
ஓ, ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
இங்கே பாரு ஜி, எவ்வளோ பேர் பள்ளம் பாருங்க.
இதுல தான் எல்லாரும் வந்து
சந்தோஷ் ப்ரோ பார்த்து எல்லாம் பயந்துட்டு போகுது. எங்கடா அவனுங்க உங்களை பார்த்து பயப்படுது எல்லாம்.
அம்மா, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. அதுக்குள்ள யாரு? ஆளே இல்ல, பெல்லு. அதான் நீ இருக்கல்ல. நான் ஓரமா தானே இருக்கேன், கொங்காங்கோ.
வேற அங்க நாலு இன்ச்சு தண்ணி ஊத்துது.
வாட்டர் ஃபால்ஸ் நாங்கள் இங்கே ஊத்துறோம், நீ அங்கே ஊற்றி நீ நடிக்கிறியா? அங்கே பாருங்க, அதே எடுங்க, உண்மையாலே வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்குதுங்க. மலையை பார்த்தாலும் சரி ஒன்றுக்கு தான், தண்ணியை பார்த்தாலும் ஒன்றுக்கு தான், எப்போ பார்த்தாலும் இதுதான்.
நாலு இன்ச்சு.
Hello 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 hello,
கொஞ்சம் கம்பெனி திருப்புங்க, நாங்கள் நேராக காட்டுறோம் எங்கள் கம்பெனியில்.
நான் அடிக்கட்டா நீங்க வரத பார்த்தா அடிக்கிட்டு பாதி.
பார்த்துங்க, வெடிச்சிட போறாரு, கொஞ்சம் உள்ள விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சின்னாறு. இதில் வந்து நான் சின்ன வயசுலேருந்து வந்தேன். இது வரைக்கும் நான் தண்ணி எதில் பார்த்ததில்ல. இப்போ தான் அதிசயமாக தண்ணி வருது. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காவேரியில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு இடம்.
இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர்ல ஒயின் ஷாப் இருக்கு. சுத்தி பாத்தீங்கன்னா சுடுகாடு இருக்கு. அவசரம்னா பத்து கிலோமீட்டர்ல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஆபத்துனா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல ஹாஸ்பிட்டல் இருக்கு.
என்ன
ஒரு கதை சொல்லிட்டா?
என்ன சொல்ல போகிற? கார் எடுத்துகிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸோட, மலைக்கு போனால் பிஸ்கெட் இல்லை தானே? மொக்கையாக ஒரு கதை போட்டு தானே?
அதை விட இன்னும் வித்தியாசமாக இருக்கும்.
ம், நம்பலாமா?
Wait and watch.
நீ கிளம்பு அங்கிள், உனக்கு வாய்ஸ் மட்டும் தான் இருக்குது.
ஸ்டோரியில் பார்க்கலாமா?
ம், ஓகே, பார்க்கலாம்.
என் மனசில் நீ மகராணி, மதியானம்
ஹலோ
ஹலோ,
பிரியாணி, வாங்கிட்டு பிரியாணி தின்னுட்டு போரியாணி.
அங்கிள், எங்கே வந்துட்டியா?
எங்க வர்றது?
ஏய், என்ன பிளா பேசுகிற? ஒகேனக்கல் வரலாம், ஒகேனக்கல் போகலாம் தானே சென்னையிலேருந்து வந்திருக்கேன் நான்.
எப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுப்பா, என்னால வர முடியாது.
ஏய், நான் வந்துட்டேன்டா, கார் எடுத்துகிட்டு நானும் விக்கியும் வந்துட்டேன்டா. நானும் விக்கி எங்கள் ஃப்ரெண்டு டிரைவரும் வந்துட்டோம்.
என்- அடடா, என்ன சொல்றீங்க? என்னால் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது.
டேய் என்னடா, எனக்கு இந்த ஊர் தெரியுமா சொல்லு?
ஆ,
நானே இந்த ஊருக்கு புதுசு.
புதுசா? சரி, ஓகே ஓகே. நம்ம ஊர்ல ஒரு ஆளு மலன்னு சொல்லிட்டு ஒரு ஆளு இருக்கிறாரு.
ஓகே.
அவருக்கு நீங்க இப்ப என்ன ஒகேனக்கல்ல போயிருக்கீங்க?
ஆமாம். ஏய், ஒகேனக்கல் தான் பிளான் பண்ணிட்டு ஒகேனக்கல் போயிருக்கேன்னு என்ன கேட்குறேன் திருப்பி?
இல்ல போயிட்டீங்களா அப்படின்னு கேட்ட, வேற நான் வேற ஒண்ணும் இல்ல.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். நீ தானே வரேன்னு சொன்ன, நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சின்னாறு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே ஓகே. சரி, மலன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காரு.
ஓகே.
அவர் வந்து உங்களுக்கு எல்லாமே சூப்பரா கைட் பண்ணுவாரு, சரியா?
மலையா?
அவரே நம்பர் அனுப்பிச்சு விடுறேன். ஆமா,
என்ன பேரே மலை கிலன்ட்டு வச்சுட்டு இருக்க, என்ன பேர் இது? என்ன மருதமலையா?
அவரு இவர் வந்து திருவண்ணாமலை.
ஏய் நல்லாலா?
சூப்பரானாலே உங்களுக்கு வந்து எந்த டவுட்டு எங்க போகணும்னாலும் அவர்கிட்ட கேளுங்க, அவர் சூப்பரா கைட் பண்ணுவாரு, சரியா?
நீ ஆல்ரெடி போயிருக்கியா அவர் கூட?
அவரு கூட போனதில்ல, போலான்னு ட்ரை பண்ண, இன்னும் அவரு கால் ஷீட் கொடுக்கல அவரு.
அப்போ எங்களை வச்சு டெஸ்ட் பண்ணுற,
அண்ணா தப்பாக இருக்குண்ணே.
ஆமா,
எங்களை வச்சு டெஸ்ட் பண்ணுற.
டெஸ்ட்ல நீங்க போயிட்டு வந்து அவர் எப்படி பண்றாருன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் அவர் கூட போலாமான்ட்டு ஒரு முடிவு பண்றேன், ஓகேவா?
ம் சரி, எப்படியோ ஒன்று வர வச்சு ஏமாற்றிட்ட.
ஆஹ் ஆஹ் அப்படி இல்லை, கொஞ்சம் வேலை இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை. சரி, அவர் நம்பர் அனுப்பிச்சு விட்றேன் நானு.
ம் சரி, உடனே வாட்ஸ்அப் பண்ணு. ஓகே.
ஆ பண்ணி ஆ பண்ணி விட்றேன். ஓகேப்பா,
ம் ம்
oil massage oil massage பண்ணிட்டு வரோம்.
bye, take care. ஆ பா, வரும்போது மீன், அந்த மீன் மட்டும் ஒரு ரெண்டு கிலோ எடுத்துன்னு வந்துடுறீங்களா வறுத்து?
ஆ வெளியூர் போ, வெளியில் போகிறேன்னு.
வெளியூர்ல போடுறதா இருந்தாலும் நீங்க ஈவினிங் வந்துருவீங்கல்ல?
சரி சரி சரிங்க.
எங்கேயா சாப்பிட்டு மிச்சம் வச்சுருப்பாங்க, எடுத்துகிட்டு வரேன். ஃபோனை வைங்க.
ஓகே, நம்பர் அனுப்பிச்சி விடு.
ஆ, சரி, மிச்சம் இல்லப்பா. ஆ சரி, ஓகே. ஆ bye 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 bye.
ம் bye bye uncle. ம் ஆ
ஆ டேக் கேர்.
ஃபோனுங்க, என் ஃபோன் அங்கே இருக்குல்ல.
இதான் நான் முதல்ல பண்ணேன். உள்ளே போகலாமா?
வண்ண மீன் காட்சியகம் ஃபஸ்ட்டு உக்காரலாம், அப்புறம் ஃபோன் பண்ணலாம். ஆமாடி,
நீ போய் மீன் வாங்கிக்கோ.
அதான்
இப்போ என்ன பண்ணலாம்? ஃபோனு அந்த ஆளுக்கு ஒரு ஃபோன் போட்டு என்ன எது உட்காருங்க, வாங்க இல்லை உட்காருங்க. ஆ கால் வேறு, உட்காரு ப்ரோ.
நான் ஊருக்கு வந்துருந்தேன் ஒரு டைம்.
என்னக்கா மீன் பேர்?
என்ன இவனு வேறு பேசணுமா?
அந்த நாள் முதல் இந்த நாள் வரை.
ஹலோ.
ஹலோ.
ஆ அண்ணா மலையாண்ணா.
யோ யாரு நீ? என்ன என் மலையா ஏரியா குழப்பம் என்ன வேணும் உனக்கு?
உங்கள் உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேரு
எப்பா என்னடா இது?
ஃபோன்லேயே கடிச்சு தின்றோம் உங்களுக்கு. இல்லைண்ணா ஃப்ரெண்டு ஒருத்தர் நம்பர் கொடுத்தாரு. இந்த கைடு வேணும்னு சொல்லியிருந்தோம். இந்த வாட்டர் ஃபால்ஸு, இந்த தொங்கு பாலம், அப்புறம் சாப்பாட்டுக்கு மசாஜெல்லாம் சொல்லியிருந்தோம். அதுதான் சரி கொடுத்துருந்தாரு. ஹலோ அண்ணா கேட்குதா?
ஆ சொல்லுங்கப்பா. ஆ நான் பண்ணிக்கலாம்ப்பா. நமக்கு
பெஸ்ட் ஆஃபர்ல பண்ணி கொடுத்துடலாம் தம்பி. எங்க இருக்கீங்க இப்போ?
நாங்கள் இங்கே ஒகேனக்கல்ல தான் இருக்கோம். எங்கே வரணும்னு சொன்னீங்கன்னா வந்துடுவோண்ணா.
ஒகேனக்கல்லா?
ஆமாங்கண்ணா, ஒகேனக்கல்ல இந்த இங்கே பக்கத்தில்
ஒகேனக்கல் எந்த இடத்துலப்பா இருக்கீங்க?
முதல்ல பண்ண முதல்ல பண்ண
முதல்ல பண்ண மறுவாழ் மையம்னு ஒன்று இருக்குதுண்ணா, அங்கே இருக்கோம்.
ஓ அங்கே இருக்கீங்களா? அப்ப நான் முதல்ல பண்ணி எப்படி சுத்தி பார்த்துட்டு இருக்கேன் தம்பி. நான் பையனை கூட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன். அங்கே சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க, எங்கேயும் போகாதீங்க.
சரி ஓகேண்ணா. ஸோ மறக்காமல் வந்துருங்கண்ணா.
ஆ கண்டிப்பா தம்பி, வந்துடுறேன் தம்பி.
இவனா சரி வருவாண்ணா? இவன் பேசுறதை பார்த்தாலே பயமாகுது.
தெரியலையே.
ஃபோன்லேயே கடிச்சு தின்றுவான் பொழுது. இவன் பாருங்க சிப்ஸ் வாங்கி வாங்கின்னு வந்துட்டான்.
ஏய் நான் தான் என்ன சொன்னேன்.
எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் ஒருத்தன் எங்கே போனான்னு தெரியல. என்ன இது?
எவ்வளோயா? உட்கார் உட்கார்,
நூறுரூபா கால் கிலோ.
நூறுரூவாவா?
ம், செம்ம டேஸ்ட் இருக்கா?
சரி அடிச்சு. இப்போ முதல்ல பணிக்குள்ளே போகணுமே,
ஃபஸ்ட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். எப்பா எப்படி எடுத்து வாய்க்குள்ளே போறீங்க அண்டா வாய் வச்சுக்கின்னு.
சூடா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
ஆனால் காசும் அதிகமாக இருக்குது.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு. இது பேர் என்ன? குச்சி மீனா?
பேரா
யாருக்கு என்ன தெரியும்?
குச்சி மீனா?
பேரை முக்கியம், திங்கிறது தான் முக்கியம்.
நம்ம மீன் டேஸ்டா இருக்கிறத மட்டும் தான் பார்க்க முடியும்.
சரி போலாமா உள்ள?
டேய் இன்னைக்கு பல ஆடு சிக்கிருக்கு, நம்ம கசா போட்டுற வேண்டியதான்.
ஆ ஆ
ஆ எனக்கு ஃபோன் பண்ணி கைடு வேணும், சுற்றி காட்டுறதுக்கு வேணும்னு என்னை கூப்பிட்டுருக்காங்க.
ஆ ஆமா.
நமக்கே ஒன்றும் தெரியாது. ஆ இன்னைக்கு வேற ராசி பலன்ல வரவுன்னு போட்டுருந்துச்சு.
அப்படியாண்ணா? அதனால தான் எனக்கு கை அரிச்சிச்சியா?
ஆமா, நீ ஒரு வேலை செய்ய, நீ என்ன பண்ணு, அவங்க முதல்ல பண்ணி சுற்றி பார்க்குறாங்களாம்.
ஆ சரி.
நீ போய் அவங்கள ஃபாலோ பண்ணு.
ஆ
அவங்க காசு பணம் எப்படி செலவு பண்றாங்க என்னன்றதெல்லாம்.
ஆ
நம்ம வந்து இன்னைக்கு ஒரு லம்ப் ஒரு பில் அமௌண்ட் போட்டுடலாம்.
எ எப்படிண்ணா பில் போட முடியும்?
அதுக்கு தான் நான் இருக்கேன். என்கிட்ட பல ட்ரிக் இருக்கு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ எப்படி பண்ற? நீ போய் அவங்கள ஃபாலோ மட்டும் பண்ணு.
சரிண்ணா, சரி பார்க்குறேண்ணா.
இன்னைக்கு ஒரு வேட்டை சிக்கிருக்கு.